Hi hello guys friends, நெய் வீட்லேயே இந்த மாதிரி செஞ்சுருக்கிறீங்களா? இந்த நெய் வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமானது. இந்த நெய் எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு நான் ஃபுல் வீடியோ இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன பண்ணியிருக்கிறேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெளிவாக புரியும். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நெய் வந்து எந்த அளவுக்கு அப்படியே சுத்தமாக பியூராக நம்மளுக்கு கிடச்சிருக்குது. நான் செஞ்ச இதே மெத்தடில் நீங்களும் ஒரே ஒரு டைம் மட்டும் செஞ்சு பாருங்களேன். நல்லா கம கமன் வாசனையாக நல்லா மணல் மணலாக கிடைக்குங்க நெய். வாங்க இந்த இந்த நெய் எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Hi hello guys, welcome to Vaithegi Media. Friends, இப்போ நம்ம நெய் காய்ச்சறதுக்கு நான் வந்து ஃபஸ்ட்டு பால் ஆடெல்லாம் எடுத்து இந்த மாதிரி வச்சுருக்கிறேன் ஒரு பாக்ஸில். இது வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மாதம் எடுத்து வச்ச பால் ஆடை. மாட்டுப்பாலில் தான் இந்த மாதிரி ஆடை கிடைக்கும் நம்மளுக்கு. எடுத்து நீங்கள் இந்த மாதிரி ஒரு பாக்ஸில் போட்டு ஃப்ரீசரில் வச்சிட்டிங்கன்னா அப்படியே கெட்டு போகாமல் அப்படியே நல்லாயிருக்குங்க. இப்போ இந்த இப்போ நம்ம வந்து நாளைக்கு நெய் காய்ச்சறோம்னா இன்றைக்கி அந்த ஃப்ரீசர்லேருந்து எடுத்து நார்மலாக ஃப்ரிட்ஜில் இதை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கணும். அடுத்தது மறுநாள் காலையில் தான் எடுத்து இதை நம்ம வந்து நெய் காய்ச்ச முடியும். இங்கே பாருங்கள், எடுத்துட்டு இந்த மாதிரி கரண்டியில் எல்லாத்தையும் இது பண்ணி விட்டோம்னாக்கா எல்லாமே லூஸ் ஆகிடும். இப்போ இது எல்லாத்தையுமே அப்படியே நம்ம ஒரு ஜாரில் ஆட் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், நல்லா ஒரு மிக்சி ஜார் பெரிய ஜாராக எடுத்து அதில் இப்படி ஃபஸ்ட்டு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு மூணு பேட்சாக போட்டு இதை நம்ம ஃபஸ்ட்டு கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப எல்லாத்தையுமே ஒரே வாட்டி போட்டுறாதீங்க, அப்போ வந்து நம்மளுக்கு வெண்ணெய் கிடைக்காது. இங்கே பாருங்கள், பாலாடெல்லாம் இதில் ஆட் பண்ணிட்டேன். இப்போ வந்து நம்ம ஐஸ் க்யூப்ஸ் வந்து ஒரு ஒரு ரெண்டு மூணு பீஸ் இதில் ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிட்டு நல்லா சில்லுன்னு இருக்கிற தண்ணி கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், தண்ணி கொஞ்சம் இதுலேயே ஆட் பண்ணிவிட்டு இப்போ இதை நல்லா நம்ம நைஸாக அரைச்சி எடுக்கணும். அப்போ தான் நமக்கு நல்லா வெண்ணெய் வந்து நல்லா தனியாக கிடச்சி வருங்க. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இப்போ ஆடையெல்லாம் நல்லா சூப்பராக பட்டர் மாதிரி எடுத்துட்டு இதை வந்து ரெண்டு டைம் நான் வாஷ் பண்ணிட்டேன். ஐஸ் வாட்டரில் வாஷ் பண்ணிவிட்டு தனியாக எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இங்கே பாருங்கள், ஸ்டவ்வை பற்ற வச்சு விட்டுட்டு இதை வந்து நம்ம அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கணும் கைவிடாமல். இப்போ நம்மளுக்கு இந்த பட்டர்லேருந்து நெய் கிடைக்கும். அதுக்கு வந்து நம்ம கைவிடாமல் மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க, இல்லைன்னா வந்து அடி பிடிச்சிரும். பட்டரை வந்து கண்டிப்பாக ஐஸ் வாட்டரில் ஒரு ரெண்டு டைம் வாஷ் பண்ணுங்கள். அப்படி இல்லைனாக்கா உங்களுக்கு வந்து பாலுடைய ஸ்மெல் ஸ்மெல் வரும் நெய்யிலேருந்து. அதனால் ஐ ஐஸ் வாட்டரில் வாஷ் பண்ணிட்டா அந்த ஸ்பெ ஸ்மெல் வரதை வந்து நம்ம அவாய்ட் பண்ணிடலாம். இங்கே பாருங்கள், இப்போ ஓரளவுக்கு பட்டர் நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ நல்லா கரைஞ்சி நுர கட்டி வரும் பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் குழந்தைங்களுக்கு உங்கள் கையாலவே கையாலேயே இந்த மாதிரி நீங்கள் நெய் காய்ச்சி கொடுக்கும்போது குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தாக இருக்குங்க. நம்ம கடையில் வாங்கி கொடுக்கும்போது கண்டிப்பாக அதில் எதனா ஒரு கலப்படம் பண்ணி தான் கொடுப்பாங்க. அதனால் கை குழந்தை இருக்கிறவங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி நீங்கள் வீட்டிலையே பால்லேருந்து சேர்கிற ஆடையை வச்சு இந்த மாதிரி நீங்கள் நெய் காய்ச்சி கொடுத்துடலாம். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தானதாக இருக்குங்க. அதே மாதிரி உடம்பும் நல்லா வெயிட் போடும்.
இங்கே பாருங்கள், இப்போ இந்த கட்டிகள் எல்லாம் நல்லா கரைஞ்சிருச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருங்க. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இப்போ வந்து ஃபஸ்ட்டு இதில் வந்து ஒயிட் கலரில் நுர கட்டி வந்திருக்குது. இதுதான் வந்து ஃபஸ்ட்டு ஸ்டேஜு. இன்னும் நம்மளுக்கு நெய் கிடைக்கல, இது வந்து வெண்ணெயாகவே தான் இருக்குது. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வெண்ணெயை உருக்கும் போது இந்த மாதிரி வந்து நல்லா பொங்கி வரும். அதனால் நீங்கள் கொஞ்சம் பெரிய பாத்திரமாக வச்சு நீங்கள் நெய் காய்ச்சுங்க. நீங்கள் சின்னதாக சின்ன பாத்திரமாக வச்சு காய்ச்சினிங்கனாக்கா நெய்யெல்லாம் பொங்கி கீழே ஊற்றிடும். இங்கே பாருங்கள், இப்படி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருங்க. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இப்போ அந்த ஒயிட் கலரில் இருந்த நுரையெல்லாம் வந்து கொஞ்சம் லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகிருக்குது. இது வந்து செகண்ட் ஸ்டேஜு. இன்னும் நமக்கு நெய் கிடைக்கல, இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் ஆகட்டும். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இப்போ நெய் வந்து நல்லா சூப்பராக பிரிஞ்சு வருது பாருங்கள். இதுதான் வந்து தேர்டு ஸ்டேஜு. இங்கே பாருங்கள், இப்போ நம்ம வந்து ஒரு ரெண்டு செகண்டில் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடணும். இதுக்கப்புறம் விட்டோம்னாக்கா இது அடி பிடிச்சிரும் எல்லாமே, நெய்யுடைய ஸ்மெல்லே வேறு மாதிரி ஆகிடும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஆல்மோஸ்ட் நெய் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம கொஞ்சமாக முருங்கைக்கீரை எடுத்து இதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். உங்கள்கிட்ட முருங்கைக்கீரை இல்லைனாக்கா நீங்கள் கருவேப்பிலை கூட ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நெய் வந்து முறிஞ்சி வரும். இதை ஆட் பண்ணிட்டு நல்லா ஒரு முறை மிக்ஸ் கொடுத்துருங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இங்கே பாருங்கள், இப்போ சூப்பரான நெய் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது கொஞ்ச நேரம் கழித்து நல்லா ஆறினோடனே நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இப்போ நெய் வந்து நல்லா சூப்பராக ஆறிடுச்சு. இப்போ நம்ம இந்த நெய்யை ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், ஒரு பவுலில் வந்து இந்த மாதிரி ஒரு ஃபில்ட்ரு ஒன்று வச்சுருங்க. வச்சுட்டு இந்த நெய்யை அப்படியே நம்ம எடுத்து இதில் அப்படியே ஊற்றிக்கலாம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி அப்படியே ஊற்றிக்கோங்க ஃபுல்லாக. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இப்போ சூப்பராக நெய் ரெடி ஆயிடுச்சு. இது இன்னும் கொஞ்சம் லைட்டாக சூடாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் ஆறின உடனே நல்லா ஒரு பாட்டிலில் ஊற்றி வச்சுக்கோங்க. உங்கள் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி உங்கள் கைப்பட செஞ்சு கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமானதாக இருக்கும். அவ்வளோதான், இப்போ சூப்பராக நெய் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. பாய்.